கடந்த சில ஆண்டுகளாகவே ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டிருந்த மகர ராசி அன்பர்களுக்கு ராஜயோகத்தை தரக்கூடிய சனி பயிற்சிங்கிறது 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய இந்த பயிற்சியால் இனி உங்களுக்கு அற்புதமான காலகட்டம் அமைப்போகுதுன்னு சொல்லலாம். சகாய சனியா இந்த நேரத்துல சனி பகவான் உங்க ராசியில அமர போறார். சகாயன்னு சொன்னாலே உதவிதான். இனி உங்களுக்கு எல்லா வகையிலும் நல்ல பலனை பெறக்கூடிய அமைப்புங்கிறது சனி பகவானுடைய அருளாலே மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். அந்த வகையில எப்படிப்பட்ட பலன்களை மகர ராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய 2.5 ஆண்டு காலத்துக்கு நீங்க பெற போறீங்கிறத இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு ஏறக்குறைய 8.5 ஆண்டுகளா உங்களை ஆட்டி படைச்ச சனி பகவான் இப்போ உங்களை விட்டு விலகி உங்களுக்கு ராசிக்கு 3ஆம் வீட்டில் அமர்ந்தால தொட்ட காரியம் விட்டுங்க. மனதளவுல நீங்க நொடுங்கி போயிருந்தவங்க எல்லாமே இனி உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம். கணவன் மனைவி கூட ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டே செயல்பட ஆரம்பிப்பீங்க. விட்டு கொடுத்து வாழ்வீங்க. குடும்பத்துல ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. பணம், பேர், புகழ் எல்லாமே உங்களுக்கு உங்க சுய முயற்சியால நீங்க அடைய போறீங்கன்னு சொல்லலாம். தாழ்வு மனப்பான்மை ஒன்று மட்டும் நீக்கினா போதும், தன்னம்பிக்கையோடு செயல்பட்டா போதும். இந்த காலம் உங்களுக்கு அற்புதமான காலம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். யோகா, தியானம், ஞானம் மாதிரி மனசை இறை சக்தியால பக்குவப்படுத்திக் கொள்வீங்க. இது வரைக்கும் நிறைய விஷயங்கள் பாதிக்கப்பட்ட உங்க மனசு ஒரு பக்குவ நிலைக்கு தான் அடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தடப்பட்ட சுப காரியம் இனி நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். மகர ராசிக்கும் நட்சத்திரத்துக்குரிய சனி பயிற்சி பலன்கள். மகர ராசியை பொறுத்த வரைக்குமே உத்திர நட்சத்திரக்காரங்க எல்லாமே இந்த நேரத்துல சொந்த வீட்டுக்கு குடி போவீங்க. கடன் பிரச்சனை தீரும். அடமானத்துல வச்சு நகையெல்லாம் மீட்பீங்க. சமுதாயத்தால் ஒரு மேலான நிலை அடைவீங்க. பழைய வீட்டை நீக்கிட்டு ஒரு புது வீடு கட்டுறது, கிரகப்பிரவேசம் செய்யறது, இந்த மாதிரி எல்லாமே செய்ய போறீங்கன்னு சொல்லலாம். எல்லாரும் ஆச்சரியப்படி தான் இந்த நேரம் வாழ போறீங்க. மகர ராசியில திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில நல்ல லாபம் வரும். நிறைய புதிய வேலை வாய்ப்பு ஏற்படும். இதே மாதிரி வீட்டுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே செய்வீங்க. நீங்க நினைச்சது நடக்கும். ஒரு அற்புதமான காலகட்டம். வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் சிறப்பாக இருக்குது. பதவி உயர்வு, லாபம், நட்பு வகையில் ஆதாயம்னு அடுத்தடுத்து நல்ல மாற்றம் தான். வேலையில இந்த நேரம் உங்களுக்கு ஒரு சிறப்பான நிலைமை. சம்பள உயர்வு கிடைக்குங்க. மகர ராசி அவிட்ட நட்சத்திரத்துல புதுசா தொழில் தொடங்குவீங்க. நல்ல லாபம் கிடைக்கும். வழக்கு மாதிரியான விஷயங்களை வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு எதிரியா நினைச்சவங்க எல்லாருமே இனி நட்புக்கரம் நீட்டுவாங்க. ஷேர் மூலமா லாபம், பெரிய பதவி, இது எல்லாமே தேடி வருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இது வரைக்குமே நிறைய உடல்நல பாதிப்பு, கருப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தோல் பாதிப்பு, காய் கால்கள் அடிபடுறது மாதிரியான பிரச்சனை எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாக போகுது. வாழ்க்கை துணையோட வியாபாரத்தை நீங்க தான் முன்ன நின்று நடத்த போறீங்க. தங்க நகை, வெள்ளி பாத்திரம் மாதிரியான வாங்கக்கூடிய யோகம் மகர ராசிக்கு இந்த காலம் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பெண்களை பொறுத்த வரைக்குமே உங்க திறமையால பல விஷயங்கள் நீங்க சாதிக்க போறீங்க. உங்களை குறைச்சி மதிப்பீடு போட்டவங்க எல்லாமே இனி வியந்து பார்க்க போறாங்க. சம்பள உயர்வு மாதிரியான விஷயங்களும் இனி உங்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். பெத்தவங்க வழியில ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். வெளிநாடு வேலை வாய்ப்பு எல்லாமே அமைப்போகுது.
தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தால் உங்கள் கடையை நவீனமயமாக்குவீங்க. பொறுப்பில்லாத வேலையெல்லாம் மாற்றிட்டு ஒரு நல்ல புது வேலையாட்கள் சேர்ப்பீங்க. இந்த சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்க, கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாம். ஹோட்டல் தொழில் செய்யக்கூடியவங்க, மரத்தொழில், விவசாயம், ஆசாரியாக இருக்கக்கூடியவங்க, ஆசிரியர்கள், மருந்து துறையில் இருக்கக்கூடியவங்க, சின்ன தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் நல்ல லாபத்தை பெறக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது இந்த நேரத்தில் ஏற்பட போகுது. இந்த கணினி துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே வேலைச்சும் அதிகனாலுமே நல்ல சம்பளம் கிடைக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி 12ஆம் இடம் பார்வையா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சனி பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டை பார்க்கறது பூர்வீக சொத்து மாதிரியான விஷயங்கள ஒரு நல்ல மாற்றம் உண்டாகும். பிள்ளைகள் வழியில ஒரு நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் தந்தையோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. சனி பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டை பார்ப்பதால ஒரு சரியான தூக்கம் இருக்காது, கொஞ்சம் ஓய்வு எடுக்க முடியாது. குலதெய்வ வழிபாடுகளை இந்த நேரம் கொஞ்சம் செஞ்சுக்கிறது நல்லதுங்க. மகர ராசிக்கான சனி பயிற்சி பொறுத்த வரைக்குமே இந்த காலம் உங்களுக்கு சனி பகவானுக்குன்னு எந்த பரிகாரமும் தேவையில்லை. ஆனால் உங்களுக்கு ராசி அதிபதியே சனி பகவான் இருக்கிறதால நீங்கள் எப்போதும் போல நீங்கள் சனி பகவான் வழிபாட்டை செய்யறது நல்லது தான். பௌர்ணமி முழு நிலவு நாட்களில் பெருமாள் ஆலயங்களுக்கு போய் விளக்கேற்றிட்டு வர பாருங்க. நெய்தை விளக்கேற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சாலுமே இந்த நேரம் நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெரும்பாலுமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சகாய சனியாக தான் சனி பகவான் அமர்றார். சகாயம் சொன்னாலே உதவிதான். அதனால உங்களுக்கு பல வகையில் உதவி பெறக்கூடிய வாய்ப்பு தான் இந்த நேரம் ஏற்பட போகுது. குடிசை வீட்டில் இருக்கக்கூடியவங்க கூட கோபுர வீட்டை மாற்றக்கூடிய ஒரு செல்வ வளங்கிறது இனி உங்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். மேலுமே மகர ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். சனீஸ்வர பகவான் பொறுத்த வரைக்குமே இனி உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தை தான் தரப்போறாருன்னு சொல்லலாம். முக்கியமாக கிரகங்கள் வலிமை அடைஞ்சிருக்குது. இதனால பொதுவாகவே உங்களுக்கு இந்த காலம் சிறப்பான காலகட்டம்னே மகர ராசி அன்பர்களுக்கு சொல்லலாம். அபாரமான நன்மை கிடைக்குங்க. ஏழரை சனியும் முடி இருக்கிறதால இனி உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஒரு 100க்கு 90% இந்த நேரம் உங்களுக்கு நல்ல பலனை தான் சனி பகவான் ஏற்படுத்தி தரப்போறாரு. கடந்த 7.5 வருடங்களா ஒரு இருள் சூழ்ந்த வாழ்க்கை தான். ஒளியை பொறுத்த வரைக்குமே இனி உங்கள் வாழ்க்கையில வீச போகுது. வாழ்க்கையில மிகப்பெரிய நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். நிறைய பேர் செத்து படைச்சிருப்பீங்க. அதுலேயுமே 30 வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே கடுமையான சோதனை செஞ்சிருப்பீங்க. எல்லாமே முழுமையாக தீரக்கூடிய ஏழரை சனின்னு சொல்லக்கூடிய 7.5 வருடம் வாட்டி எடுத்த சனி பகவான் இனி உங்களை விட்டு விலகிறாருன்னு சொல்லலாம். குரு பயிற்சி, ராகு பயிற்சி எதுவாக இருந்தாலுமே இனி உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானால அனைத்து விதமான பலனும் கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில என்னென்ன இழந்தீங்களோ அது எல்லாமே திரும்ப கிடைக்கக்கூடிய நேரம். 2.5 வருடத்திற்குள்ள உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், தொழில் நிரந்தரமாகும், வியாபாரம் நல்லபடியாக நடக்கும், விவசாயம் செழிக்கும், குடும்பம் அமையும்.
பிரிஞ்ச குடும்பம் கூட ஒன்று சேர வாய்ப்பு இருக்குது. சண்டை சச்சரவும் நீங்குங்க. சொந்த ஊருக்கு போக முடியுங்க. பிறந்த ஊருக்கு வர்றது, வெளிநாடு போகக்கூடிய யோகம், வீடு கட்டுறது, கட்டண வீட்டை பாதுகாக்கிறது, அடகு வச்ச வீட்டை நகையை மீட்கிறது, இது எல்லாமே சிறப்பாக அமையும். கடன் சிக்கல் இருந்து கூட மீண்டு வருவீங்க. புலம்புனவங்களுக்கு எல்லாமே இந்த காலம் நல்ல தீர்வு கிடைக்க போகுது. மற்றவங்க கிட்ட எந்த சூழ்நிலையும் கையேந்தக்கூடிய நிலைமைன்னு உங்களுக்கு இல்லை. மற்றவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு தான் பண வசதி உண்டாக போகுது. கடுமையான மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருந்தவங்களுக்கு கூட நல்ல மாற்றம் தான். தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகும். கல்வி, வேலை வாய்ப்பு உண்டாகும். திருமண மாதிரியான சுப காரியங்கள் அடுத்தடுத்து ஏற்படக்கூடிய வாய்ப்பும் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இந்த நேரம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். முடிஞ்ச வரைக்குமே நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க. சேமிப்பு திட்டத்தை எல்லாமே ஈடுபடுத்துங்க. அதே நேரம் யார்கிட்டையும் உங்கள் ரகசியத்தை இந்த நேரம் பகிர்ந்துக்க கூடாது. நிறைய புதிய உறவுகளை இந்த நேரம் மலர ஆரம்பிக்கும். பெரும்பாலும் உங்கள் செயல்களுக்கு அவங்களுடைய பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குன்னு சொல்லலாம். நிறைய திட்டங்கள் நடைமுறைப்படுத்துவீங்க. வருமானம் பெருகுன்னு இந்த நேரத்தில் சொல்லலாம். அதே மாதிரி அந்த லாபம் சம்மந்தப்பட்ட விஷயம் இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. அந்த லாபத்தை எதிர்காலத்துக்குன்னு நீங்கள் பயன்படுத்த பாருங்க. ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கோங்க. இயல்பாகவே கொஞ்சம் சிக்கனவாதிகள் தான் நீங்கள். இந்த நேரம் கொஞ்சம் செலவு குறைக்கிற பார்க்கறது நல்லது. தந்தை வழியில் அனுகூலமான பலனை பெற போறீங்க. உங்களை எதிர்த்தவங்க எல்லாமே நீ அடங்குவாங்க. தொழிலில் ஏற்பட்டிருந்த இடையூறு விலகும். எதிர்பாராத இடங்களிலிருந்து பணவரவு உண்டாகும். மனசுல அமைதி நிலவும். நிம்மதியாக நீ தூங்குவீங்கன்னு சொல்லலாம். உடல் உபாதை முழுசா தீரப்போகுது. உத்தியோக வலையில விரும்பின பணி உயர்வு கிடைக்கும். இதனால ஊதியமும் உயரும். மேலதிகாரிகள் உங்களை நம்பி நிறைய பொறுப்பு ஒப்படைப்பாங்க. உடல்ல இருந்த சோர்வு, மனதில் இருந்த குழப்பம் எல்லாமே மறைய போகுது. தோற்றத்துல ஒரு பொலிவு உண்டாகுங்க. தேஜஸ் கூடி வரதாலேயே மனசுலையும் தன்னம்பிக்கை அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி சக ஊழியர்கள் வகையில பகை எல்லாமே மறந்து இனி நட்பு பாராட்டுவாங்க. தொடர்ந்து இந்த நேரத்துல வியாபார ரீதியா நீங்க சந்திச்ச தடைக்கற்கள் எல்லாமே இனி படிக்கல்லாம் மாறப்போகுது. போராட்டம் இனி இல்லைன்னு சொல்லலாம். பல விஷயங்களை நீங்களே முன்னின்று செயல்படுறதால எந்த குளறுபடியும் ஏற்படாது. ஆனா பண விஷயத்துல மட்டும் யாரையும் நம்பாதீங்க. கொஞ்சம் உஷாரா இருந்துக்கங்க. மற்றபடி இந்த காலம் சிறப்பு தான். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே ஆதரவு சிறப்பாக இருக்குது. இது வரைக்குமே பாராமுகமாக நடந்துகிட்டு இருந்த தொண்டர்கள் கட்சியோட மேலிடம் பொறுத்த வரைக்குமே சிறப்பாக இனி அமையும். ஆனால் எல்லாத்துலேயும் கோபப்படக்கூடாது, பொறுமையாக இருக்கணும். விவேகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சமுதாயத்தில் பயன்படக்கூடிய பல காரியங்கள் செய்ய போறீங்க. பல மனங்களை நீங்கள் வெல்ல போறீங்க. எதிர்களுடைய ரகசிய திட்டங்களை உடைக்க போறீங்க. இனி நீங்க புகழடையக்கூடிய நேரம்னு சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இனி எல்லாமே உங்களுக்கு சுமூகமாக முடியும். ஆக்கப்பூர்வமான முயற்சிகளை ஈடுபட்டு வெற்றி பெற போறீங்கன்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடியவங்க குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கிறது நல்லது. இனி குடும்ப வாழ்க்கை சிறப்புனாலுமே விட்டு கொடுக்குறவங்க இனி கெட்டு போக மாட்டாங்க. அதுக்கு அடுத்துல எடுத்துக்கோங்க. அனுசரிச்சுட்டு நடக்கிறது நல்லது.
நல்லா யோசிச்ச பின்னாடி முக்கிய முடிவு எடுக்கணும். ஏன்னா இந்த நேரம் உங்களை நம்பி எல்லாமே உங்களை நம்பி தான் செயல்படுவாங்க. பொறுப்பு கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். அதனால நல்லா யோசிச்சு முடிவு எடுத்தீங்கன்னா நல்ல பலன் தான். ஆடம்பர செலவை தவிர்த்துக்குங்க. கடுமையான சொற்களை எந்த இடத்துலையும் உதிர்க்காம பார்த்துக்கிட்டீங்கன்னா நல்லது. மாணவர்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. தெளிவான மனசோட படிச்சீங்கன்னா நல்ல மதிப்பெண் அள்ளுவீங்க. நண்பர்கள் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக அமைவாங்க. விளையாட்டு மாதிரியான துறையில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் நினைச்ச காரியம் நல்லபடியாக நடக்குங்க. நண்பர்கள் மூலமாக உதவி கிடைக்கும். ஆன்மீக எண்ணம் அதிகமாக இருக்கும். விரும்பின விஷயங்கள் எல்லாமே செய்வீங்க. திருமண முயற்சி சாதகமாக முடியும். திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் இருந்த தடை நீங்கும். வியாபார வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய நிதி உதவி கிடைக்கும். வேலையிலேயே நல்ல முன்னேற்றம் தான். புதுசாக வேலை பற்றின சிந்தனை அதிகம் தான். ஆனால் சம்பள உயர்வு பதவி உயர்வு எளிதாக கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை. கணவன் மனைவிக்கிடையே இது வரைக்கும் இருந்த ஒரு ஊழல் நீங்கி இனி நெருக்கம் அதிகரிக்குங்க. பிள்ளைகளால பெருமை சேரும். விருந்து மாதிரியான நிகழ்ச்சியில குடும்பத்தோட கலந்துக்குவீங்க. எடுக்கிற காரியம் சிறப்பாக முடியும். பண வரத்து திருப்தியா இருக்கும். சிவ வழிபாடு செய்யறதும் பார்வதி தேவியை கூட இருக்கக்கூடிய சிவபெருமானை சேர்த்து வழிபாடு செய்யறது ஒரு நல்ல பலனை உங்களுக்கு இந்த நேரத்தில் தரணும்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே எந்த காலத்திலுமே நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய தன்மைங்கிறது சனி பகவான் உங்களுக்கு தருவார். இந்த விஷயங்களை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே போதும், நிச்சயம் உங்க வாழ்க்கையில என்னென்னைக்குமே நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். சிவனை உச்சி குளிர நீங்க வில்வ தளத்தை கொண்டு அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில இனி துன்பங்கிறது இல்லைன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி காலத்துல எப்படிப்பட்ட பலனை பெறுவீங்கன்னு பார்த்தோம். மேலே இந்த மாதிரியான பதிவுக்கு இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.